Hi friends, welcome to Sanjana Vlogs. இப்போது சிக்ஸ் மந்த்தாக எவ்வளோ காயின்ஸ் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து கடைக்கு போய் மிச்சம் வைக்கிற காசு, அந்த மாதிரி கையில் கிடைக்கிற காசெல்லாம் தனித்தனியாக சேவ் பண்ணது. பிக்கி பேங்க்கில் சேவ் பண்ணலை. இந்த தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருந்தேன். இன்னொன்று சில்வரில் தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருந்தேன். அந்த ரெண்டு காசு அதில் தான் வந்து காசு சேர்த்து வச்சது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லற காசுலாம் வந்து இதில் போட்டு வச்சுக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். சரி, ஓகே, இப்போது எவ்வளோ காசு இருக்குது என்ன ஏதுன்னு நம்ம இப்போ கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே,
இது என் பையனோட கை தான். காசு கவுண்ட் பண்ணுறனோடனே அவனும் வந்துட்டான். எல்லாருமே சேர்ந்து தனித்தனியாக முதல்ல பிரித்து வச்சோம். நானு, என் தங்கச்சி, என் பாப்பா மூணு பேரும் சேர்ந்து காசு பிரித்து வச்சுட்டு இருந்தோம். அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு நிறைய காசு பார்த்தோன்னே. ஃபுல்லாக தனித்தனியாக இப்போ பிரித்து வச்சாச்சு. ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாய் எல்லாமே பிரித்து வச்சாச்சு. இது கோல்டு கலரில் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒயிட் வித் கோல்டில் வர்றது அதை விட அழகாக இருக்குது. இது அந்த இதில் பார்க்கும் போதே வந்து எவ்வளோ காசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கெஸ் பண்ணி வச்சுருந்தோம். சென்டரில் வந்து ஒரு லக்ஷ்மி வச்ச மாதிரி ஒரு டம்மி காயின்.
இதுதான் டென் ருபீஸ் காயின்ஸ்லாம் ஃபஸ்ட் ரோவில் வச்சுருக்கேன். டென் ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று பத்து பத்து காயின்ஸாக வச்சுருக்கேன். மொத்தம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது டென் ருபீஸ் காயின் ரோஸில். அடுத்து twenty rupees coins. Twenty rupees பார்த்தீங்கன்னா அதுவும் பத்து பத்து காயினாக வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் வந்து இரநூறுபா. மொத்தம் வந்து உங்களுக்கு மூணு லைன் வந்து வந்திருக்கு. மொத்தம் அறநூறுபா டுவெண்ட்டி ருபீஸு. ஃபைவ் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து காயினாக வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று ஐம்பது ரூபா, மொத்தம் நூறுரூபா வருது. ஒன் ருபி காயின் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று பத்து பத்து ரூபா வருது. மொத்தம் அஞ்சு ரூபா வருது, ஐம்பது ரூபா. ரெண்டு ரூபா காயின் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருபது ரூபா வருது. மொத்தம் ஏழு ரூபா வருது. மொத்தம் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் வருது, நூற்றி நாற்பது ரூபா. மொத்தம் நம்ம இப்போ டோட்டல் பண்ணோம்னா four four hundred, six hundred, hundred, இது வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ஆச்சு, தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ஆச்சு, thousand two fifty, two ninety. So thousand two ninety இருக்குது. இது இல்லாமல் என்கிட்ட ரெண்டு பழைய அஞ்சு ரூபா காயின் இருக்குது. நான் தனியாக எடுத்து வச்சிருந்தேன் பழசாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அதோட சேர்த்தோம்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து ஆறு மாசத்துல சேர்த்த காயின்ஸ் தான். ரொம்ப கஷ்டப்படாம கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதாக சேர்த்த காயின்ஸ் தான் இது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து சின்னதாக சேவ் பண்ணாலும் போதும், பெரிய அமௌண்ட்டாக வந்து நமக்கு சேரும். ஸோ அதனால சின்னதாக அமௌண்ட் கிடைச்சா கூட சேர்த்து வைங்க. ஒரு நாள் நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக நமக்கு சேர்ந்துருக்கும். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பெரிய அமௌண்ட் சேர்ந்துருக்கும்னு. நீங்களும் இதே மாதிரி சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. சேர்ந்து சேவ் பண்ணுவோம், சேர்ந்து மேலே வருவோம். Bye bye friends, take care.